Hello guys, welcome to gaming Tamil. நீங்கள் தான் கேமிங் தான் வழக்கம் போல அந்த கேம் எடுத்துருந்த கைஸ். திரும்ப சேனல் புதுசாக சேனல் சப்ஸ்கிரைப் ஷேர் கமெண்ட் ஒன்று போட்டு விட்டுங்க. இந்த ஏற்கனவே போன வாரத்தில் தான் வீடியோ போட்டுவிட்டேன், லைவ் போடுவேன்னு. நீங்கள் சாயங்காலம் சரி லைவ் போடும்போது தான் பார்ப்போம் கைஸ். ஓகே, ரேண்டமாக மேட்ச் ஒன்று போவோம். நீங்கள் திங்க் லேட்டுமே தெரியலையே, அதான் செம்ம போஸ்டில் வந்தாங்க கைஸ். கில்லு அடிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம். ஓகேங்களா? இந்த சேனல் வந்து புதுசாக வந்துங்க தம்பி, தட்டி விட வந்துங்க, சப்ஸ்கிரைப் கமெண்ட் ஷேர் ஒன்று போட்டு விட்டு அந்த ஆரம்பிச்சாச்சு கைஸ். வேணாமா கால் வந்து துடிக்குது கைஸ். ஒன்றும் போட்டு தாகணும். எத்தனை பேரா வித விதன்னு போனீங்க? எத்தனை பேரா கும்பலை போக ஒன்று போட வேணாம். டப்பு டப்பு டப்புன்னு நான் ஃப்ளூக்கில் விழுதா? அவங்க எவனை காணுமே, நம்ம இருக்குமானா எவனும் வர மாட்டானே இங்கே. ரெண்டா தம்பி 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 ஆதா. அப்பவுமே ஃபஸ்ட் மேட்ச் சாமி போட்டாமே, ஃபஸ்ட் மேட்ச் எண்ணி கூப்பிடுவேன். ரெண்டாவது தடவை வந்து நான் ஆடுவேன் கைஸ். ஓகே, அந்த தட்டி தூக்குறோம் கைஸ். அதுதான் இங்கே நின்றுப்போம் கைஸ். பேசாமல் டீசெண்டாக இங்கே அழகாக நின்றுட்டு காலை வேறு நிற்க மாட்டேது தான் ஒரு வெறுப்பாது கைஸ். இங்கே நிற்போம், அடிப்பச்சவன் உடனே மெடிக்கு போடுவோம். என்னாச்சும் கேம் என்ன சொல்லுங்கப்பா. அந்த கைஸ் கண்ணை ஜெர்சியமாக பறக்க விட போகிறேன் எனிமையை. கொஞ்ச நேரம் கம்முனுங்க கைஸ், அப்போ தான் மேட்ச் ஆரம்பிக்கணும். கொஞ்ச நேரம் மேட்ச் வெறுவிறுப்பு துள்ளும் பரபரப்பு அள்ளும் கைஸ். இல்லாட்டா தம்பி கொச்சு விட்டவனே அவன் மொத்தமாக குறைச்சிட்டேன் கைஸ். போ போ மேலே டைம் வெடியை பாட்டு எங்கன்னா இங்கே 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 இன்னும் தேவைப்படுமா மெடிக்கிறது எதுவுமே இருக்காது தம்பி. ஏண்டா என்னென்ன போட்டாங்கண்ணா? அது ஜீரோ கலமே எப்படின்னு நினைக்காங்க. அப்போண்ணா கொஞ்சம் அண்ணன் கொஞ்சம் உதவால அவன் வந்தான் கைஸ். கண்ணு மாட்டல வந்தான். அவனை போட்டான் நம்ம வச்சுட்டா கைஸ். அவன் தான் போடு போடு நம்ம தான் கைஸ் இல்லை தம்பி. கொஞ்சம் தலையை காட்டுப்பா இதேமாதிரி கொஞ்சம் தலையை காட்டு. அழகாமா அது இருக்காமா கும்பலாக அது நிற்கான். அவன் சத்தி கொஸ்ட்டு பண்ணுங்க. ஆனால் ரெண்டு பக்கம் ஏ பாவம் இங்கே தம்பி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக அடி வாங்க கொஞ்சம். அவன் கதையை முடிச்சுட்டு விட்டானே பாப்பா டிஸ்மிஸ்ஸு. அது கொஞ்சம் விட்டுனா நம்ம கதையை முடிச்சுட்டு விட்பான். ஆனால் 2 நிமிஷம் இது அழகாக ஆட என்ன. ஓகே வேஸ்ட் பண்ணுவோம். இப்போ நான் வேஸ்ட் பண்ணும்போது கிடையாது.
ஆஹா, இந்த கண்ணா இதா அழகாக படிக்கிறோம். அந்த ஒரு வச்சாச்சு கைஸ். வாங்கப்பா வாங்க, எப்படியே கால் பண்ண வாங்க. காலம் நான் ஸ்கில்லு கச்சா தான் அவசியம். போகிறா போகிறா போகிறா. அதுதான் என் அவசரம் கில்லு இங்கே வந்து இது கிரானைட். இது நேருக்கு நேரு மோதி நான் பார்த்தேன். அவன் நேருக்கு நேரு பார்த்து ஒரே புல்லட் இறங்கிட்டான். 3 கில்லு சொன்னேண்ணே. ஃபஸ்ட் மேட்ச் எனிமி கூட்டு வரணும். அந்த கண்ணு மாட்டிச்சு கைஸ். ஆனால் பிடிக்க முடியாது. நானும் பூந்து பூந்து கிலோ எடுவான். அவன் பூந்து பூந்து நம்மளுக்கு போடுவான். வாப்பா அவனே வாப்பா. அவனே கிரானைட் அண்ணா ஐயோ அவனே போட்டு நானே கிரானைட் போட்டு நானே நாக்கட் ஆகிட்டானே. 4 கில்லு. ஓ கமெண்ட் செக்ஷன் ஏதாவது புகழ வேணாம். அவனை தம்பி ஏதாப்பா வாங்க கிஃப்ட்டு. எவனை போட்டால் எவனுக்கு போட்டால் எவனுக்கு வந்துச்சு. ஓகே தம்பி வாங்க வாங்க. வசந்த நாத்தம் ஒன்று தட்டி தூக்கிட்டான் கேஸ் அவன். 5 கிலோ வந்தான். நம்ம டேட் பேசலாம் வந்தால் கன்ஃபார்மு பேசலாம். ஃபஸ்ட் மேட்ச்சு பார்க்க பாருங்க. அந்த போல் சதுரானே சதுரமே எல்லாமே அவன் தான் காரணம் கைஸ். ரொம்ப பெருமையாக ஏன் இங்கே சதுருது? அந்த பொண்ணு அந்த இறங்கினா ஏன்டா சதுர விடுறீங்க? துப்பாக்கி பறக்குது, மண்டை தான் தெரிக்குது. நான் இங்கேருந்து போய் வெளியே போகிறது டைம் ஆயிரும். டைம் ஆப், வெளியே போங்க. ஏன் கும்பலை கொண்டா போகிறான்டா. கும்பலை வந்தால் நம்மளை போட்டான் போல. என்ன 10 செகண்டில் இறக்கிறது போட்டு ஆயிரும் போல. அதனால அவனும் 5 செகண்ட் தான் இது. வந்தா நம்மளே போட்டு நம்மளே முடிச்சுக்கலாம் கைஸ். அந்த time up time up guys. நான் எத்தனை கிலோ எனக்கே தெரியல. ரொம்ப கிலோ கிட்ட ரொம்ப டயர்டாகுது. வா அருமை. 4th place தள்ளி விட்டாங்க கைஸ் அவனுங்க. அந்த அவன் ரீமேட்ச் போட்டு ஆடினப்பான். நீங்கள் கிளிக் பண்ணி தட்டினே அடிதானா போடு. வாங்கடா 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 வாங்கடா, டீம் பண்ண வாங்கடா. எத்தனை ப்ரோ பிளேயர் வாங்கடா. ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாடி தட்டி தூக்குறான் பாடுறான் நான். யாரா அவனுங்க பொறுமையாக போட்டுருக்காங்க. என்ன நம்ம விளையாட்டு எல்லாம் மெயின் விட்டான் போல. அந்த இங்கேருந்து கிளம்பி போனால் அந்த சாஸ்திரப்படி மினி சாஸ்திரப்படி கிளம்பி போனால் ஆடணும் கைஸ். என்ன கீழே நல்லா இல்லை. தம்பி போல போட போட போட்டாமே அந்த கில்லு நமக்கு தான். ஐயோ கில்லு அவன் நமக்கு பார்த்தா அவன் எடுத்து போயிட்டான் கில்ல. ஆடுவோம். ப்ளூ உள்ளதா? அருமையாக உள்ளது. கீழெலாம் கிராண்டை போய் வெட்டிக்கிட்டு தானா. நல்லா கைஸ் எப்போயிட்டு ஒன்று பண்ணுவோம் கைஸ். அந்த கீழே எனக்கு பிடிச்சிருந்தாடா சும்மா போடுத்த. அச்சோ என்ன போல பார்த்தா கண்ட துண்டமாக சதற விட்றாங்க இவனுங்க. 4 2 அதான் இருந்தால் மொத்தம் நம்ம கீழே ஒருத்தன் இருக்கான், வீக்கில் ஒருத்தன் நம்ம கீழே ஒருத்தன் இருக்கான் கைஸ். ரொம்ப பெருமையாக இருக்குது. கைஸ் போட்டாங்க கைஸ். ஆமாம் இருக்க எல்லா கண்ணத்தாலும் போட்டு பீஸை வேணாம். அந்த 2 நிமிஷம் ஒருத்தன் போட்டு ஆக போகிறான். என்ன தெரியல. இன்னும் ஓகே கண்ணத்தை ஆட முடியுது. அந்த 2 நிமிஷம் 2 நிமிஷம் இந்த முடிஞ்சு போச்சு. ஏஷம் வந்தாலும் எங்கடா ஆளே காணோம். என்ன சீக்கிரம் வச்சு கிளியர் தெரியல. வந்து அந்த எங்கவா அந்தால அடிக்கிறாங்க. அப்பாடா இது ஒரு கில்ல அடிச்சு சொல்ல வந்தேன், அவங்கள கில்ல எடுக்கணும் வராங்க போல இருந்து. நம்பிக்கையை பெருமையாக்கு கிலோ தாக்க ரொம்ப சந்தோஷம் தான். அந்த கிரானைட் காலி பண்ணிட்டு இது 2 வாரம் எத்தனை என்னாச்சும் உருப்படி கிட்ட போடக்கூடாது. கிட்ட போட நம்மளை வச்சு நம்மளே காலியாயிடும். ஓகே சரிங்களா, நீங்கள் போட்டுருவோம். அந்த போச்சா அந்த லக்கு ஒரு சில கீழே கச்சிடும். இந்த கண்ணத்தை கண்ணா ஆசையாது, கண்ணத்தை கண்ணா ஆசையாது. சே என்ன வாழ்க்கை தான். போட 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 போட. ஆனால் 1.5 செகண்ட் இது இல்லை அவ்வளோ தேய்ச்சிக்கும், ரொம்ப அதிகமாக இது. ஓஹோ கண்ணத்துக்கு ஆச்சு காய்ஸ்.
அதான் கைஸ், தொடக்கவும் முடியல, எவனே தொடக்கவும் முடியல. தப்பித்தவே ஒரு கில்லு தட்டேன். யார் பட்டு புள்ளையோ நமக்காக கில்லு போட்டு போச்சு. ஓகே, இந்த கண்ணு கைஸ். இன்னும் ஒரு நிமிஷம் ஆகுது மேட்ச் முடியறதுக்கு. ஆடுவோம் கைஸ். யாரும் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணு. 50 கிலோ எடுங்க கைஸ். இல்லைடா, கில்லு எல்லாம் போச்சு கைஸ். குரூப்பில் போடு, அதான் போச்சு. இந்த கில்லு இன்னும் 40 செகண்ட் ஆகுது. இப்படி அடிப்பான் தெரியலையே. போட்டு நொறுக்கிட்டான் கைஸ் நம்மள. இன்னும் ஒரு கில் தான் முடிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. போன நிமிஷம் டீசெண்டாக போய் நம்ம போகலாம். மேட்ச் முடிச்சுன்னு ஒரு கிலோ எடுக்க வந்து ஒரு 10 கிலோ எடுக்கணும் வந்தேன். விடுங்க. ஆளே சதறாங்க கைஸ். எந்தமே கன்று வேறு ரெடி பண்ணி வச்சாங்க. நான் 6 செகண்டாக இது வந்தால் அது மேட்ச் முடிஞ்சு போச்சு. அது ஆடினா ஆடனா போதும். Match is over. மினிமிட்டு ஹிஸ்ட்ரியிலே எவனும் அது மாதிரி ஒரு கிலோ எடுத்துக்க மாட்டான் கைஸ். நேற்று வந்தானுங்க 10 கிலோ எடுத்துருந்தான் போல். நான் ஒரு கிலோ தான். டாட்டா பாய் கைஸ்.